வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 31 சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. இதான் தார் ரோடுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 25 கிலோமீட்டரில் செஞ்சேரி புத்தூருங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது பூமிக்குங்க. இந்த லேண்டுங்க நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நல்லா மண் வளமுள்ள பூமிங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இதே உங்களுக்கு பிஏபி வாய்க்காலுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. மண்ணு பாருங்க எப்படி இருக்கு. நிறைய நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஏதாவது மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை போடுறதுக்கு, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. நம்ம தென்னந்தோப்பு பண்ணுற அப்படி இருந்தால் ஒரு போரில் ஓட்டி ஒரு சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டோம்னா நம்ம தோப்பு பண்ணிக்கலாங்க. விவசாயம் பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா வருங்க.
சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விவசாயம் தான் அதிகமாக பண்ணுறாங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க, மல்பெரி தான் அதிகமாக போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 31 சென்ட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 6.5 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 31 சென்ட் சேர்த்து பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 31 சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.